ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து சிலுவை தியானத்தினுடைய நன்மைகளை தான் பார்க்க போகிறோம். நேற்று நம்ம பார்த்தோம், ஆண்டவர் நம்மை உயிர்ப்பித்தார், அதனால் நமக்கு இனி அடிமை இல்லை அப்படின்ட்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க ஆண்டவர் செய்த நன்மையெல்லாம் நான் நினைக்கும் போது சில பேருக்கு சில வழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். வழக்கம் அல்லது பழக்கம் அப்படிங்கலாம். அதில் இருந்து அவங்க விடுதலை பெற அதாவது அதை மாற்ற மாட்டாங்க. அந்த வழக்கமாக சில பேருக்கு எந்திரிச்ச உடனே தண்ணி குடிப்பாங்க, சில பேர் எந்திரிச்ச உடனே பேப்பர் பார்ப்பாங்க, சில பேர் பார்த்திங்க அப்படின்னா வழக்கமாக சில சினிமா படங்கள்லாம் ஒட்டி பெட்டில் வச்சுட்டு அதை பார்க்குறது, இப்படிலாம் இருக்கும். நாமும் ஒரு காலத்தில் சில பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு இருந்தோம். JESUS சிலுவையில் சிந்திய ரத்தத்தினாலே அதில் நமக்கு ஒரு நன்மையை செய்திருக்கிறார். என்ன நன்மையை செய்திருக்கிறாரு? எபேசியர் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிங்க.
அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள்.
பாருங்க, ஆண்டவர் நமக்கு அதிலிருந்து எதிலிருந்து உலக வழக்கத்திலிருந்து நம்ம என்ன செய்திருக்கிறாரு? விடுவிச்சிருக்கிறார். இந்த உலகத்தின் வழக்கத்தில் முன்னாடி நாமும் மற்றவங்களை போய் தேட்டருக்கு போனோம், குடித்தோம், பாவம் செய்தோம், அடுத்தவங்களை கெடுத்தோம், பொய் பேசினோம், புறங்குறினோம், கெட்ட வார்த்தைகளை பேசினோம், தீமைகளை செய்தோம். இப்படிலாம் ஒரு காலத்தில் பிசாசு நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். இந்த வழக்கத்தை JESUS என்றைக்கு நமக்குள்ளே வந்தார், என்றைக்கு சிலுவையில் அவர் ரத்தம் சிந்தினார், கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணிட்டார். நீங்கள் பைபிளில் பார்த்தீங்கன்னா சீசர்கள் JESUS மரிப்பதற்கு முன்பாக இருந்த நிலைமை வேறு, அவர் ரத்தம் சிந்தி உயிர்ப்பித்த பின்பு அவருடைய ஸ்டாண்டர்டே வேறு ஸ்டாண்டர்டாக போச்சு. பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் பயந்து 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 சாவாங்க சிலுவை மரணத்துக்கு முன்னாடி. அவர் உயிர்த்தெழுந்த சிலுவை மரணம் முடிஞ்சு உயிர்த்தெழுந்த பின்பு பார்த்தீங்கன்னா போல்ட்டாக நின்று அடிப்பாங்க, இயேசுதாயா தெய்வம் அப்படின்னு ஒருத்தனுக்கும் பயப்பட மாட்டாங்க. மிக துணிந்திருப்பாங்க. ஏன்னா பழக்க வழக்கத்தை இயேசுவுடைய ரத்தம் அவருடைய உயிர்ப்பு அதை மாற்றிச்சு. நமக்கு இப்போவும் பார்த்திங்கன்னா சில பழக்க வழக்கத்திலே போயிட்டுருக்கோம். வருஷத்துக்கு ஒரு முறை உபவாசம் இருக்கிறது, வருஷத்துக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை அனுசரிச்சாச்சுன்னா பரலோகம் திறந்திருக்குன்னு நினைக்கும். கிடையவே கிடையாது. அந்த சிலுவை சிந்திக்கிற நாம் அந்த சிலுவையில் கத்த அந்த நன்மையை மறந்துடுறோமே. பழக்க வழக்கத்தை நம்மளை விடுவிச்சிருக்கிறாருங்க.
பழக்க வழக்கத்திலிருந்து நம்ம முற்றிலுமாய் மாற்றியிருக்கிறார். அப்போ அடிமைப்படுத்திட்டு இருந்தோம். அப்போது ஆண்டவருடைய ரத்தம் சிந்தப்பட்ட போது நமக்கு மீட்பை கொடுத்து அதில் விடுதலையை தந்திருக்கிறார். முன்னாடி பிசாசின் பிள்ளைகள், இப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கும். பிசாசின் பிள்ளைகளாக இருக்கும்போது அவனுடைய வழியில் நடக்கும். இப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள்னு சொல்கிறோம் இல்லையா, எங்கள் ஆண்டவர் தான் உயிரோடு இருக்கிறார், அவர் தான் ரத்தம், அதெல்லாம் நல்லது. அந்த ரத்தத்தின் மேன்மை நம்ம வாழ்க்கையில், தனிப்பட்ட வாழ்க்கையில் கிரியை செய்தா இல்லை பஸ் அது வழக்கமாகி போச்சு, சினிமா பார்த்துருவேன், குளிர் அடித்தா நான் வந்து தண்ணி அடிச்சிருவேன், அது வழக்கமாக போச்சு. இதில் இருந்தெல்லாம் விடுவிச்சிருக்கிறாரே. பிறகு திரும்ப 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 அதில் போய் விடுறாங்க. இந்த சிலுவை தியானம் நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கி ஒரு மாற்றத்தை ஏற்படும். அதை நம்ம அவருடைய ரத்தம் நமக்கு தந்திருக்கு. எதை தந்திருக்கு? பழக்க வழக்கத்திலிருந்து விடுதலை தந்து JESUS வுக்கு அடிமையாக கர்த்தரை மாற்றிருக்கிறார். நீங்கள் எதுக்கு பிசாசுக்கு அடிமை? பரவ உட்காந்து ஆண்டவரே விடுவி விடுவி விடுவிங்கிறது. அவர் ஏற்கனவே விடுவிச்சிட்டார். நீங்களும் நானும் விடுதலையாக்கப்பட்டதான பிள்ளைகள். அதனால் பழக்க வழக்கத்தை இன்னிலிருந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க. அவர் சிலுவையில் சிந்திய ரத்தத்தினால் கிடைத்த விடுதலையும் மாறுபட்ட பழக்க வழக்கம், ஜெபிக்கிறது, வேதத்தை வாசி ஆலயத்துக்கு போகிறது, பாஸ்டுக்கு உதவியாக இருக்கிறது, அப்படிப்பட்ட பழக்க வழக்கங்களை தெய்வ பிள்ளைகளாய் நாம் வாழ்க்கையில் மாற்றிக்கொள்வோம். இந்த சிலுவை தான் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பாய் மாறும். God bless you.